அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினைந்தாம் அதிகாரத்தின் பத்தொம்போதாவது வசனம். அவரை சிரசில் கோலால் அடித்து அவர் மேல் துப்பி முழங்கால் படியிட்டு அவரை வணங்கினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதருடைய ராஜா என்று கேலி பண்ணும் நோக்கத்தோடு அவருக்கு சிவப்பு ஆடையை அங்கியை அணிந்து முள்முடியை அவர் மேல் சூட்டி மேற்கொண்டு அவரை அடித்தார்கள், அவர் மேல் துப்பினார்கள். அதாவது இவையெல்லாம் செய்துவிட்டு ராஜா என்று சொல்லி வணங்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பரியாசம் பண்ணினார்கள். இது ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறும் பொருட்டு இந்த காரியம் நடைபெற்றது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன பிரகாரமாக ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே ஐம்பதாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனம், அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன், அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. அதாவது இந்த பாடுகளையும் இந்த உபத்திரவங்களையும் இந்த சோதனைகளையும் நான் சகித்து கொண்டேன் என்று சொல்கிறார். இந்த சகிப்புத்தன்மை வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காரியத்தை இங்கே தீர்க்க தரிசனமாக சொல்லி, அது மார்க்கு புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்தின் மூலமாக நிறைவேறுவதை பார்க்கிறோம். ஆகவே நமக்கு நீடிய பொறுமை, சாந்தம் இவைகளெல்லாம் வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பண்பு, மனிதர்களுடைய பண்பு எப்படி இருக்கிறது என்றால், நன்மை செய்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்வோம், தீமை செய்கிறவர்களுக்கு தீமை செய்வோம். இதுதான் நம்முடைய பண்பு. ஆனால் தேவனுடைய பண்போ, தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், தீமை செய்கிறவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. இதை அவர் தன்னுடைய மலை பிரசங்கத்திலே அவர் விளக்கி சொன்னதை மத்தேயு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசிப்போமானால், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஆகவே ஒருபோதும் தீமையை எதிர்த்து கொள்ளக்கூடாது. தீமை நம்மை தாக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி அவரை அடித்தபோது சகித்தாரோ, அவர் மீது துப்பிய போது சகித்தாரோ, அதே போல நாமும் சகிப்புத்தன்மையை கொள்ள வேண்டும் என்பதை தான் தேவன் இங்கே சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார் அடுத்து, ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு என்று சொல்கிறார். ஆகவே இன்றைக்கு நம்மை ஒருவன் நமக்கு தீமை செய்யும் போது நாம் அந்த தீமையை ஏற்றுக்கொள்வதோடு அவனுக்கு பதிலாக தீமை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை தான் அவர், அதனால் நிந்தை உண்டு, அந்த நிந்தையில் நாம் நிறைந்திருக்க வேண்டும் என்பதை புலம்பல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே முப்பதாவது வசனத்தின் மூலம் சொல்கிறார். தன்னை அடிக்கிறவனுக்கு தன் கன்னத்தை காட்டி நிந்தையால் நிறைந்திருப்பானாக. அப்படி எந்தவித பதிலும் செய்யாமல் அமைதியாக இருப்பவர்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. இன்றைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ளே ஏன் இப்படி இந்த காரியங்களெல்லாம் நடைபெறுகிறது? இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் சபைகளுக்குள்ளே பலவித பிரச்சனைகள் வருகின்றன. தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளே பலவித கருத்து வேறுபாடுகள் வருகின்றன. இந்த சகிப்புத்தன்மை ஏன் இல்லை? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பிரச்சனை வருவது உண்மைதான். ஆனால் வேதத்தின் கட்டளையின்படி நாம் என்ன செய்ய வேண்டும்? சபையில் உள்ள மூப்பர்களை வைத்து கருத்து வேறுபாடு வரும்போதோ அல்லது பிரிவினை வரும்போதோ நாம் அவைகளை மூப்பர்களை வைத்து பேசிக்கொள்ள வேண்டும். சபை பிரிவுகளிலே ஏற்படும் பிரச்சனைகளுக்கு இந்த நாளிலே அநேகர் செய்கிறார்களே, அநேகர் இல்லை, எல்லாரும் அப்படிதான் செய்கிறார்கள். போலீஸ் ஸ்டேஷனிலே சென்று முறையிடுவது, வழக்கு மன்றம் சென்று முறையிடுவது, இதெல்லாம் எதனால் வருகிறது என்றால் கிறிஸ்தவத்தின் கிறிஸ்துவின் தன்மையான அன்பு நம்மிடத்திலே இல்லை, அதனால்தான் வருகிறது. பெருமை இருக்கிறது, அதனால்தான் வருகிறது. பொறாமை இருக்கிறது, அதனால்தான் வருகிறது. பொருளாசை இருக்கிறது, அதனால்தான் வருகிறது. பிரிவினை இருக்கிறது, இதனால்தான் இந்த வித பிரச்சனைகள் வருகின்றன. இவைகளிலே கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலே மூழ்கி இருந்தால் நாம் இவைகளிலிருந்து விடுபடுவதற்கு தீமையை எதிர்த்து நிற்கக்கூடாதபடிக்கு தீமைக்கு எதிராக நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வேதவசனம் வலியுறுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அதாவது ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்து கொள்கிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லை? நீங்களே அநியாயம் செய்தீர்கள், நஷ்டப்படுகிறீர்கள், சகோதரருக்கும் அப்படி செய்கிறீர்களே என்று சொல்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் பொறுமையாக நீடிய சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது, தீமைக்கு தீமை செய்யாமல் இருக்கும்போது, தீமைக்கு நன்மை செய்வதால் நமக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கும், தீமைக்கு தீமை செய்வதால் நமக்கு நரகம் கிடைக்கும். ஆகவே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் இன்றைக்கு நாம் தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. தீமைகளுக்கு நன்மை செய்யும் பட்சத்திலே ஒன்று பேதுரு புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரத்திலே ஒன்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்ட ஆசீர்வாதம், அதாவது தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும், உதாசனம் உதாசனம் என்றால் வசைச்சொல், வஞ்சகச் செயல்கள், இவைகளை நாம் செய்யக்கூடாது. ஆகவே உதாசனம் என்பது வசை சொல்கள், வஞ்சகச் செயல்கள், இவைகளுக்கு சரிகட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஆகவே இன்றைக்கு நமக்கு ஆசீர்வாதம் வேண்டுமென்றால் நாம் பழிக்கு பழி வாங்கக்கூடிய தன்மை நம்மிடத்திலே இருக்கக்கூடாது என்பதை தான் இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. ஆகவே ஒருவன் முகாந்திரம் இல்லாமல் நாம் நம்மை அடித்தால், நாம் சாலையிலே சொல்லும்போது ஒரு குடிகாரன் நம்மை அடித்தால் நாம் அதற்கு பதில் சொல்லாமல் இருக்க முடியுமா? அதற்கு ஆண்டவர் மறுகணத்தை காட்டச் சொல்லியிருக்கிறார் என்றால் இல்லை, அவனுக்கு தீங்கு செய்ய சொல்லவில்லை, ஆனால் எதிர்த்து அவர் அமைதியாக இருந்தது போல நிற்கச் சொல்லவில்லை, அவரும் எதிர்த்து கேட்டிருப்பதை நாம் யோவான் புஸ்தகத்திலே பதினெட்டாம் அதிகாரத்திலே பத்தொன்பதில் இருந்து இருபத்தி மூன்றாம் வசனம் வரையிலே வாசிக்கும்போது அவைகளை நாம் அறிந்து கொள்ளலாம். பிரதான ஆசாரியன் இயேசுவினிடத்தில் அவருடைய சீசரை குறித்தும் போதகத்தை குறித்தும் விசாரித்தான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் வெளியரங்கமாய் உலகத்துடனே பேசினேன், ஜெபாலயங்களிலும் யூதர்கள் எல்லாரும் கூடி வருகிற தேவாலயத்திலும் எப்பொழுதும் உபதேசித்தேன். அந்தரங்கத்திலே நான் ஒன்றும் பேசவில்லை. நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியது என்ன? நான் சொன்னவைகளை கேட்டவர்களிடத்தில் விசாரியும், நான் பேசினவைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்றார். இப்படி அவர் சொன்னபோது சமீபத்தில் நின்ற சேவகரில் ஒருவன் பிரதான ஆசாரியனுக்கு இப்படியாய் உத்தரவு சொல்லுகிறது என்று இயேசுவை ஒரு அறை அறைந்தான். இயேசு அவனை நோக்கி, நான் தகாத விதமாய் பேசினது உண்டானால் தகாததை ஒப்புவி, அதாவது நான் சொன்னதை தப்பு என்று சொல்லு, இப்படியா உத்தரவு சொல்லுகிறது என்று அடிக்கக்கூடாது, என்னை ஏன் அடிக்கிறாய் என்று தேவனுடைய சமூக தேவன் அவனை எதிர்த்து கேட்டார். ஆகவே போனவன் மன்னவனெல்லாம் நம்மை அடிப்பதற்கு நாம் இளிச்சவாயர்கள் அல்ல. கர்த்தர் நமக்கு மறுகணத்தையும் காட்டச் சொல்லி இருக்கிறார். தேவையில்லாமல் அடிப்பவனை எதிர்த்தும் பேசச் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவனுக்கு எதிர்த்து தீமை செய்யாதே, உனக்கு என்ன ஆசீர்வாதம் இதனால் கிடைக்கப் போகிறது என்பதை நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகார இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, தீமைக்கு சரிகட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். தீமைக்கு சரிகட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஆகவே இந்த நாளிலும் கூட கர்த்தர் அடிபட்ட போதும் துப்பிய போதும் அமைதியாக இருந்தது போல இப்படிப்பட்ட தீமைகளுக்கு நாம் பழிவாங்கக்கூடாது, எதிர்த்து நிற்கக்கூடாது. தேவனுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அந்த கர்த்தர் நம்மை வந்து இதற்கான ரட்சிப்பான ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார் என்பதை தான் இந்த வேத வசனம் இன்றைக்கு நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் உடையவரே, இந்த நாளிலும் என் ஜீவனுள்ள தேவனே, வல்லமையுள்ள தேவனே, சர்வ வல்லமையுள்ள தேவனே, அப்பா, அடிக்கே அடி, பழிக்கு பழி வாங்கக்கூடாது. அதே போல் அதற்கு பதில் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதை இன்றைக்கு இந்த வேத வசனத்தின் மூலம் தன்னைத்தானே அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் அடிபட்டு சகித்து கொண்டிருந்ததையும் எச்சில் துப்பிய போது சகித்து கொண்டிருந்ததையும் எங்களுக்கு உதாரணமாக காட்டி, கர்த்தர் இந்த நாளிலே நீ அப்படி பொறுத்து கொள்ளும் பட்சத்திலே நீ ரட்சிப்பை பெறுவாய், ரட்சிப்பு என்னும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாய் என்று கர்த்தர் இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலும் கூட கர்த்தரப்பா இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருக்கிறன்றபடி தீமைகள் எங்களை நெருங்காதபடிக்கு எங்களை வேலியிட்டு பாதுகாத்துக் கொள்ளும்படியாக உம்முடைய சமூகத்தை மன்றாடி ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.